முருங்கைக்காயில் டேஸ்ட்டாக ஒரு கூட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முருங்கைக்காய் ஒரு முருங்கைக்காய், ஒரு அரை தக்காளி, ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை, அது போக கொஞ்சமாக தேங்காய், ஒரு கால் கப்புக்கு குறைவான அளவு தேங்காய், ஒரு பல் பூண்டையும் கொஞ்சமாக சோம்பும் போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்க போகிறோம். இது ஒரு முருங்கைக்காய்க்கு அளவு தான். நீங்கள் கூட முருங்கைக்காய்னா அதுக்கு தகுந்த மாதிரி கூட வச்சுக்கணும். ஒரு ப்ரெஷர் பேன் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு மட்டும் தாளிச்சுக்கோங்க. கடுகு தாளிச்சிட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டை போட்டு ஓரளவு நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வதங்கின உடனே இந்த அரை தக்காளி, நீங்கள் ரெண்டு முருங்கைக்காய் போட்டிங்கன்னா ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இந்த மாதிரி அரை தக்காளியை போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்ருங்க. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வந்த உடனே கொஞ்சம் காரமாக அந்த கூட்டு இருக்கணும். அதனால் வந்து கொஞ்சம் கூட மிளகாத்தூள், எப்பயும் போடுறதோட கொஞ்சம் கூட மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம இப்போ அந்த அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், சோம்பு, பூண்டு அரைச்சதை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சியில் தண்ணி விட்டு அதையும் கழுவி அதில் ஊற்றிடலாம். அதுக்கு மேலே தண்ணி இதுக்கு தேவையில்லை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த முருங்கைக்காயை அதில் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ மிக்சி கழுவுன தண்ணியை ஊற்றிட்டு ப்ரெஷர் பேனை மூடி ஒரு ரெண்டு விசில் வைங்க. அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். ரெண்டு விசில்லையே அந்த முருங்கைக்காய் வெந்து நல்லா சாஃப்டாயிரும். வெந்த உடனே கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி இறக்கி வச்சிட்டிங்கன்னா அந்த முருங்கைக்காய் கூட்டு சாம்பார் சாதம், ரசம் சாதம் அல்லது பருப்பு சாதம் இது கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை செய்து பாருங்கள்.